இங்கே காவேரியும் விஜயும் பிரிய போகிற கடைசி நாள் வருது. நாளைக்கு தான் காவேரி வீட்டை விட்டு போகணும் அக்ரிமெண்ட் படி. இன்றைக்கி எல்லோரும் பேசி முடிக்கிறாங்க. அப்போ காவேரி சொல்கிறாங்க, நான் நாளைக்கு கிளம்பிடுவேன், நீங்கள் தாத்தாட்ட என்ன சொல்லணுமோ சொல்லிக்கோங்க, நம்ம ரெண்டு பேருக்கும் பெரிய சண்டை, அதனால் வந்து அவள் வீட்டை விட்டு வெளியே போயிட்டா அப்படி கூட நீங்கள் சொல்லிக்கோங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் எங்கள் வீட்டில் நான் சமாளிச்சுக்கிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. ஆனால் விஜய்க்கு காவேரியை விட்டு பிரிய மனசே இல்லை. இவள்கிட்ட நம்ம எப்படி சொல்கிறது, நீ போகாத இங்கேயே இரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எப்படி சொல்கிறது, நம்ம அப்படி சொன்னோம்னா நம்ம சுயநலத்துக்காக சொல்கிறோம் அப்படின்னு நினச்சிக்கிற மாட்டாளா, நம்ம பணங்கிற ஒன்றை காரணமாக காட்டி இவளை கல்யாணம் பண்ணி இப்போ இவளையே வச்சுக்கிறோன்னு நினைக்கிறோம் வீட்டில் அப்படின்னு சொல்லி இவள் நம்மளை தப்பாக நினப்பாளே, அவளுக்கு அந்த மாதிரி ஃபீலிங்ஸ் இருந்தால் தானே அவளும் இருப்பாள், அப்படி இருக்கிறதா இருந்தால் அவள் ஏதாவது நம்மக்கிட்ட தெரியப்படுத்தணும்ல, எதுவுமே அவள் சொல்லவே இல்லையே அப்படின்னு விஜய் யோசிக்கிறாரு. என்னங்க ஒன்றுமே சொல்லாமல் இருக்கீங்க, ஏன் சைலண்ட்டாக இருக்கீங்கன்னு கேட்க, இல்லை காவேரி ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. உடனே விஜய்க்கு ஒன்று தோணுது, நம்ம காவேரி இங்கே இருக்க வைக்கணும்னா ஒன்று சொல்லி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு, காவேரி நீ நாளைக்கு எப்படியும் வீட்டை விட்டு போக போகிற, போக போகிறதுக்கு முன்னாடி நான் உன் புருஷன் அப்படிங்கிறதுக்கு அடையாளமாக இருக்கிற அந்த தாலியை வந்து நீ கழட்டி என்கிட்ட கொடுத்துட்டு தான் போகணும்னு சொல்லிடுறாரு. ஏன் அப்படி சொல்லிடுறாருன்னா, எந்த ஒரு பொண்ணுமே வந்து தன்னோட தாலியை வந்து எந்த ஒரு சூழ்நிலையிலையும் புருஷன் உயிரோடு இருக்கும்போது கழட்டவே மாட்டாங்க. அந்த மாதிரி நினச்சி கண்டிப்பாக காவேரியும் இந்த சென்டிமெண்ட்டுக்கெலாம் பயப்படுவாங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கழட்ட மாட்டான். அப்படி தயங்கிட்டு இருக்கும்போது நம்ம எப்படியும் அவள் மனசில் போய் நம்ம சொல்லிடலாம் அவகிட்ட, இந்த மாதிரி நீ போகாத காவேரி, இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம பிரியணும்னு அவசியம் இல்லைன்னு நம்ம சொல்லிடலான்னு சொல்லிட்டு இவர் ஒரு பிளான் போடுறாரு. காவேரி அதை அசால்ட்டாக கேட்டுட்டு நிற்கிறாங்க. ஓ அப்படியா, இந்த தாலியை நான் எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னு சொல்கிறீங்களா, ஓ தங்கத்தில் போட்டிருக்கனாலயா அப்படின்னு கேட்கும்போது, நீ வெறும் கயிறில் போட்டிருந்தா கூட நான் அதை எடுத்துகிட்டு போக விட மாட்டேன், ஏன்னா அது வந்து எனக்கு சொந்தமானது, நீ வந்து போகும்போது நீ வெறும் காவேரியாக தான் போகணும், காவேரி விஜயா போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனே காவேரிக்கு என்னடா இவர் இப்படி சொல்லிட்டாரு, நம்ம எப்படி தாலியை கழட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. இருந்தாலும் நம்ம கழட்டி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியும் நினைக்கிறாங்க. ஏன்னா இவர் இப்படி சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே நைட்டு தூங்குறாங்க. தூங்கும்போது விஜய் வந்து தூங்கவே மாட்றாரு, பிறண்டு பிறண்டு படுத்துட்ருக்காரு. அப்போ பார்த்தீங்கன்னா காவேரிக்குமே தூக்கமே வரலை, அங்கிட்டு அங்கிட்டு திரும்பிட்டு இருக்காருங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஒரே டைமில் முழிச்சு ரெண்டு பேரும் பார்த்துக்கிறாங்க. என்ன ஏன் நீங்கள் தூங்கலையா அப்படின்னு கேட்கும்போது உடனே காவேரி எனக்கும் தூக்கம் வரல, உங்களுக்கும் தூக்கம் வரலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எனக்கும் தூக்கம் வரல, நான் எவ்வளவோ ட்ரை பண்ணிட்டேன்னு சொல்லும்போது ஏன் என்னாச்சு அப்படின்னு கேட்க, இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்ல, நான் நாளைக்கு கிளம்ப போகிறேனே அதை நினச்சி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களான்னு சொல்லிட்டு காவேரி கேட்க, உடனே விஜய் ஆமான்னு சொல்கிறதுக்கு முன்னாடியே இந்த காவேரி அதை நினச்சிலாம் நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுவீங்க, உங்களுக்கு தான் அந்த மாதிரி ஃபீலிங்ஸ்லாம் எதுவுமே கிடையாது, நான் ஒரு லூஸ் மாதிரி கேட்டுட்ருக்கேன் பாருங்கள் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே இவங்களுமே வாயவே திறக்காம இருந்துடுறாங்க, என்னடா இவர் இப்படி சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு.
ரெண்டு பேரும் இப்படி பேசிகிட்டே இருக்கும்போது காவேரி இன்றைக்கி தான் நம்ம ரெண்டு பேரும் தனியாக அப்படி பெட்டில் தூங்குற கடைசி நாள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, தேங்க்ஸுன்னு சொல்கிறாரு விஜய். எதுக்கு thanks அப்படின்னு கேட்க, இந்த ஒரு வருஷமாக நீ என் கூட வாழ்ந்த வாழ்க்கையில் நீ எனக்காக என்னென்னமோ செஞ்சுருக்க, அதே மாதிரி என்னைய அந்த பழைய லைஃப்லேருந்து நீ வந்து மீட்டெடுத்து கொண்டுட்டு வந்திருக்க, அதுக்கு தான் நான் அதுக்கு முன்னாடி ரொம்பவே டிப்ரெஷனாக இருந்தேன், நீ வந்ததுக்கப்புறம் தான் நான் சிரிக்கவே ஆரம்பித்தேன்னு எனக்கு தெரியுது. அதுக்கு முன்னாடிலாம் நான் இருந்த லைஃப்பை அப்படியே வந்து நான் மிஸ் பண்ணிட்டேன் ஒரு மூணு வருஷமாக. அப்படியே நான் வெண்ணிலா போனதுக்கப்புறம் அதுக்குள்ளேயே போய் மூழ்கி அப்படியே ஒன்றுமே இல்லாமல் ஆகிட்டேன். நீ வந்ததுக்கப்புறம் நான் ரெக்கவர் ஆன மாதிரி தான் ஃபீல் பண்ணேன், ரொம்ப thanks காவேரின்னு சொல்ல, உடனே காவேரியும் இதில் என்ன இருக்குது, எனக்காக நீங்கள் உதவி பண்ணீங்க, அதுக்கு கைமாறாக நான் உங்களுக்கு ஒரு உதவி பண்ணியிருக்கேன் அப்படின்னு நினச்சிக்கோங்க. நீங்கள் நர்மதாவுக்கு பண்ண ஹெல்ப்பு பெரிய ஹெல்ப்பு, உங்களை யாருமே வந்து இந்த மாதிரி ஹெல்ப்பு கடைசி நேரத்தில் பண்ணவே மாட்டாங்க அப்படின்னு சொல்ல, என்னதான் இருந்தாலும் நான் சுயநலத்துக்காக தானே உன்னை யூஸ் பண்ணிக்கிட்டேன், இப்போ நீ பணத்துக்காக தானே நான் உன்னை யூஸ் பண்ணிக்கிட்டேன், அதே மாதிரி நான் பணம் கொடுத்ததுனால தானே நீ இப்படி பண்ணுன அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுதான் காரணம் நான் பண்ணதுக்கு, ஏன்னா என் தங்கச்சியோட வாழ்க்கை எனக்கு ரொம்ப முக்கியமாக தெரிஞ்சிச்சு அந்த டைமில். ஆனால் இந்த ஒரு வருஷம் சீக்கிரமே முடிஞ்ச மாதிரி இருக்குல்ல, நம்ம இப்போ தான் வந்து கல்யாணம் பண்ண மாதிரி இருக்கு, ஆனால் அதுக்குள்ளே முடிஞ்ச மாதிரி இருக்குல்லன்னு சொல்லும்போது நீ எதுவும் ஃபீல் பண்ணுறியா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. ச்சே ச்சே நான் எதுவுமே ஃபீல் பண்ணலை, சொல்லப்போனால் அந்த ஆக்டிங்க்கெலாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறது ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்ல, விஜய் நினைக்கிறாரு அப்போ உண்மையிலேயுமே வந்து நம்மளை விட்டு பிரியிறது இந்த காவேரிக்கு வருத்தமாகவே இல்லை போல் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் நினைக்கிறாரு. உடனே காவேரியும் என்ன பாஸ் தூங்கலாமா அப்படின்னு கேட்க ரெண்டு பேருமே தூங்கிடுறாங்க. காலையில் விடியுது. காலையில் விடியும் போது இந்த காவேரி வந்து கிளம்பி ரெடியாக இருக்காங்க. இப்போ விஜய் எந்திரிச்சு காவேரியை தேடுறாங்க. காவேரி வந்து கிளம்பி பேக்கோடு வந்து நிற்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நான் கிளம்புறேன் பாஸ், நீங்கள் தாத்தாட்ட என்ன சொல்ல போகிறீங்க அப்படின்னு சொல்ல, உடனே காவேரியே சொல்கிறாங்க, இந்த மாதிரி நான் சண்டை போடுற மாதிரி அழுதுட்டு எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிடுறேன், நீங்கள் வந்து நம்ம ரெண்டு பேருக்கும் பெரிய சண்டை அப்படின்னு ஏதாவது சொல்லி சமாளிச்சிருங்க சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க காவேரி விஜய்கிட்ட. உடனே எங்கள் விஜயும் எல்லா பிளானுமே இவளே போட்டு கொடுத்துட்டு போகிறாளே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது உடனே காவேரி நீங்கள் நைட்டு ஒன்று சொன்னீங்களே இந்த மாதிரி உங்களோட அடையாளத்தை நான் எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னு, இந்தாங்கன்னு சொல்லிட்டு அந்த தாலி எல்லாத்தையுமே வந்து கொடுத்துட்றாங்க. தாலி செயினை அப்படியே கழட்டி கையில் ஏற்கனவே வச்சுருந்துருக்காங்க. பார்க்குறாரு விஜய், இப்படி ஒரு பொண்ணு செய்வாளா, அவங்க கழுத்தில் எப்பவும் போல் வந்தப்போ இருந்த அந்த கயிறு டாலர் போட்ட கயிறு மட்டும்தான் இருக்குது. அதை பார்த்துட்டு இதை சொன்னாலாவது இவன் நம்ம கூட வாழுவான்னு பார்த்தா இப்படி கழட்டி கொடுத்துட்டு போகிறாளே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ரொம்பவே ஃபீல் பண்ணுறாரு. அதை கையில் வாங்கிட்டு அப்படியே அழுகுறாரு. இங்கே பார்த்தீங்கன்னா இவர் இவங்க கண்ணில் வச்சு அழுதுட்டு இருக்கும்போதே காவேரி வந்து கழட்டி கொடுத்துட்டு விறுவிறுன்னு போய்கிட்டே இருக்காங்க. பார்த்தீங்கன்னா தாத்தா வர்றாங்க. எங்கம்மா போகிற எங்கம்மா போகிறேன்னு கேட்குறதுக்கு இவங்க பதிலே சொல்லாமல், தாத்தா என்னை விட்டுருங்க தாத்தா, இனிமேல் நான் அந்த வீட்டில் இருக்கவே மாட்டேன்னு கா விஜய் கூட சண்டை போட்ட மாதிரியே இவங்க விறுவிறுன்னு நடந்து அம்மா வீட்டுக்கு போகிறாங்க. டேய் விஜய் என்னடா ஆச்சு என்னடா ஆச்சு ஏன்டா காவேரி போகிறா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா ஓடியாந்து கேட்குறாரு. ஆனால் விஜய் வந்து எதுவுமே சொல்லலை.
விஜய் எதுவுமே சொல்லாமல் கையில் இருக்கிற அந்த தாலியை மட்டும் நம்ம தாத்தாட்ட காட்டுறாங்க. தாத்தா அப்படியே அதிர்ச்சியாகி நின்றாரு. டேய், தாலியை கழட்டி கொடுத்துட்டு போகிற அளவுக்கு என்னடா பிரச்சனை உங்களுக்கு உங்களுக்குள்ள நல்லா தானே இருந்தீங்க நேற்று வர, என்னாச்சு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குறாரு. ஆனால் இவர் ஒன்றுமே சொல்ல மாட்டுறாரு. ஆனால் தாத்தாவுக்கு நல்லாவே புரியுது, இவங்க ரெண்டு பேரும் இன்றைக்கி பிரியக்கூடிய நாள், அதனால தான் இவங்க இப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் என்கிட்ட உண்மையை சொல்லு விஜய், எனக்கு எல்லாமே தெரியும், உண்மையை சொல்லுன்னு சொல்லும்போது இவர் ஒன்றுமே சொல்லாமல் அழுக மட்டும்தான் இவர் கண்ணுலேருந்து வருது. ஆனால் தாத்தாவுக்கு புரிஞ்சு போச்சு, இவன் கண்டிப்பாக காவேரியை விட்டு பிரியறதுல இவனுக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. இவன் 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 வந்து காவேரியை விட்டு போனதுனால போனதை நினச்சி இப்படி அழுகுறானே அப்படின்னு நினச்சி நிஜமாவே இவன்கிட்ட இப்போதைக்கு நம்ம இந்த மாதிரி அக்ரிமெண்ட் கல்யாணம்னு எனக்கு முன்னாடியே தெரியும் அப்படின்லாம் பேசி எல்லாமே வேஸ்ட்டு தான். இதுக்கு மேலே விஜய் மனசில் உள்ளதை காவேரிக்கு தெரியப்படுத்தணும், அது மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு நீ உன்னைய வச்சுட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேகமாக காவேரி பின்னாடி போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இவ இவங்க வந்து வீட்டுக்கு போயிடுறாங்க காவேரி. அப்போ அவங்க அம்மா பார்த்துட்டு என்னடி காவேரி பேக்கோட வந்திருக்கா அப்படின்னு சொல்லும்போது உடனே இவங்க ஒன்றுமே சொல்ல மாட்றாங்க. உடனே என்னடி ஏன்டி பேக்கோட வந்திருக்க, இங் இங்கேருந்து இங்கே வர்றதுக்கெலாம் பேக் கொண்டு வருவியா, அம்மாட்ட இருக்கணும்னு நினச்சி வந்தியான்னு கேட்கும்போது உடனே கங்கா ஓடியாந்து ஆமாம் உன் கழுத்தில் உள்ள தாலி எங்கே அப்படின்னு கேட்டுறாங்க. உடனே இவங்க அப்படியே கண்ணை அப்படியே அழுது மணி நிற்கிறாங்க. அதை பார்த்துட்டு என்னடி சொல்லுடி, என்ன ஏன் கழுத்தில் உள்ள தாலி எங்கே ஃபஸ்ட்டு எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது உடனே தாத்தா வந்துடுறாரு. என்னன்னு தெரியல, ரெண்டு பேருக்கும் விஜய்க்கும் காவேரிக்கும் ஏதோ சண்டை போலமா, பேக் எடுத்துகிட்டு வந்துட்டா வா வான்னு சொல்ல கேட்க மாட்றான். அங்கே விஜய் நின்று ஒரு மாதிரி அழுதுட்டுருக்கான், என்ன பிரச்சனைன்னே தெரியலன்னு சொல்ல உடனே கங்கா கேட்குறாங்க, என்ன சண்டை, ஏன் இப்படி வந்திருக்க, அவ்வளோ பெரிய சண்டைனாலும் உன் கழுத்தில் உள்ள தாலி எங்கே, ஐயா தாத்தா இவ கழுத்தில் உள்ள தாலி எங்கன்னு கேட்கும்போது தாலியை கழட்டி விஜய்கிட்ட கொடுத்துட்டு தாம்மா அவள் வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல அப்படியே சாரதாவுக்கு இடி விழுந்த மாதிரி இருக்குது தலையில். அப்படியே த நெஞ்சை பிடிச்சிட்டு அப்படியே நின்றாங்க. என்னடி சொல்கிற, என்னடி ஆச்சு காவேரி, என்னாச்சுன்னு கேட்கும்போது தாத்தா சொல்கிறாங்க, இது ஒரு சின்ன பிரச்சனை தான், ஏதோ விளாட்டுத்தனமாக ரெண்டு பேரும் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன், இதை நீங்கள் பெருசாலாம் எடுத்துக்காதீங்க, பெருசுப்படுத்தாதீங்கன்னு சொல்லிட்டு எவ்வளவோ சொல்கிறாரு தாத்தா. ஆனால் சாரதா வந்து அழு அழுன்னு அழுகுறாங்க. காவேரி என்னன்னு சொல்லு என்னன்னு சொல்லு, உனக்கு பிடிச்சவன்னு சொல்லிட்டு தானடி நீ எங்கள்கிட்ட சொல்லாமல் கூட கல்யாணம் பண்ணிக்கிட்ட, இப்போ என்னடி ஆச்சு, தாலியை கழட்டி கொடுத்துட்டு வர்ற அளவுக்கு உனக்கு என்னடி சண்டை வேண்டியது கிடக்கு அந்த தம்பியோட அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை மாற்றி கண்ணும் நம்ம காவேரியை போட்டு அடிக்கிறாங்க. காவேரி வந்து அம்மா என்னைய மன்னிச்சிருங்கம்மா, நான் பண்ண தப்பு தான்மா, நான் இப்படி இவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், பெரிய தப்பு பண்ணிட்டேன், எனக்கு இப்போ அவரோட சேர்ந்து வாழவே பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. என்னது, ஓ இப்படி ரெண்டு பேரும் ஓடி போய் கல்யாணம் பண்ணிவிட்டு இப்போ வாழவே பிடிக்கலையா, ஒரு வருஷத்தில் ரெண்டு பேருக்கும் போர் அடிச்சு போச்சா அவங்க ரெண்டு பேருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா பிடிச்சி காவேரியோட சட்டையை பிடிச்சி இப்படியே கேட்குறாங்க. காவேரியை போட்டு உழுக்கு உழுக்குன்னு உழுக்குறாங்க.
நீ என்ன படித்த மாதிரியா நீ பேசுகிற? யாராவது எவ்வளவு சண்டையாக இருந்தாலும் தாலியை கழட்டி இப்படி கொடுத்துட்டு வருவாங்களாடி? நீ என்ன பொம்பளையா? அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. என்னை இப்போதைக்கு எதுவுமே கேட்காதீங்கன்னு சொல்ல உடனே சாரதா சரி இப்போ எதுக்கு வந்த, இங்கேயே வந்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுறாங்க. என்னம்மா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்க, இங்கே எதுக்குடி வந்த? ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் முடிஞ்சு போயிட்டா அவளோட புகுந்த வீடு தான் அவளுக்கு எல்லாமே. நீ இங்கே வர்றதுக்கு உனக்கு எந்த உரிமையும் கிடையாது. நீ முதல்ல வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லிடுறாங்க. உடனே காவேரி நினச்சி பார்க்குறாங்க, இப்படி நர்மதாக்காகவும் நம்ம குடும்பத்துக்காகவும் தான் நம்ம இந்த மாதிரி ஒரு கல்யாணம் பண்ணோம். இப்போ அந்த வீட்லேயும் நம்மளால் இருக்க முடியாது, அக்ரிமெண்ட் கல்யாணம் ஆயிடுச்சு. இப்போ இந்த வீட்டுக்கு வந்தால் இங்கே அம்மா இது வந்து உன்னோட வீடு கிடையாதுன்னு அம்மாவும் வெளியே போக சொல்கிறாங்க. இப்போ நான் எங்கே போவேன்னு நினச்சிட்டு அப்படியே வெளியே வந்துடுறாங்க. அப்போ தாத்தா ஓடியாந்து, இங்கே பாரும்மா, நீ வாம்மா, நீ எனக்கு எல்லாமே தெரியுமா, நீ முதல்ல வீட்டுக்கு வாம்மா, அங்கே விஜயுமே அழுதுட்ருக்காம்மா, நீ வாம்மான்னு சொல்ல உடனே தாத்தா என்னை வற்புறுத்தாதீங்க தாத்தா, இனிமேல் எனக்கு அந்த வீட்டில் எந்த உரிமையும் இல்லைன்னு சொல்லிட்டு அங்கே கேட்டை விட்டு கேட்டை தாண்டிடுறாங்க. உடனே கங்கா வந்து அவங்க அம்மாட்ட, அம்மா எதுக்குமா இப்போ அவளை வெளியே போக சொன்ன? பாவம்மா அவள் ஏதோ ஒரு புருஷனோட சண்டைனாலும் கொஞ்ச நாள் இங்கே இருந்துட்டு அதுக்கப்புறம் போய் இவ சேர்ந்துட போகிறா, எதுக்குமா இப்போ நீ வெளியே அவளை போக சொன்ன அப்படின்னு கேட்க உடனே அவங்க அம்மா, இப்போ நான் வீட்டுக்குள்ளே அவளை சேர்த்துக்கிட்டேன்னு வைவேன், அவளுக்கு இதுவே பழக்கமாயிரும், நம்ம அம்மா வீடு பக்கத்தில் தான் இருக்குது, நம்ம எப்போ வேணாலும் போயிட்டு கொஞ்ச நாள் இருந்துக்கிறலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவே பழக்கமாயிரும். ஏன் இங்கேயே கூட அவள் இருக்க வாய்ப்பு இருக்குது, நம்மளுக்கு தான் அம்மாவும் தங்கச்சிகளும் இருக்காங்களே, நம்மளுக்கு புருஷனே இனிமேல் தேவையில்லைன்னு நினச்சா அவள் வாழ்க்கையவே அவள் மண்ணாக்கிடுவா. அதனால தான் அவளை இங்கேயும் சேர்த்துக்கிறாம நீ வீட்டை விட்டு வெளியே போன்னு சொன்னேன், வேறு ஒரு காரணமும் இல்லை. அவள் எப்படியும் நம்மளுக்கு அம்மாவும் நம்மளை அரவணைக்கலை, அக்கா தங்கச்சிகளும் அரவணைக்கலை, நம்ம நம்ம புருஷனோடு தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அப்பயாவது அவள் புருஷனோடு சேருவாடி. எனக்கும் மனசை நானும் கல்லாக்கிட்டு தாண்டி இப்படி ஒரு வார்த்தையை அவகிட்ட சொன்னேன், என்னை என்னடி பண்ண சொல்கிறேன்னு சொல்லிட்டு இந்த சாரதா வந்து அழுகுறாங்க. உடனே அம்மா சொல்கிறதும் கரெக்டு தானே கங்கா நினச்சிட்றாங்க. அம்மா இப்போ அவள் வீட்டுக்கு போயிருப்பாளாமான்னு கேட்க, அவள் எங்கேயாவது வெளியே போயிட்டு கூட வீட்டுக்கு வர வாய்ப்பு இருக்குது, ஆனால் நம்ம வீட்டில் வச்சுக்கிட்டோம் அவள் ஜென்மத்துக்கும் புருஷனோட சேர வாய்ப்பே இல்லடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏம்மா விஜய் நல்லவர் தானம்மா, அவருக்கும் இவளுக்கும் என்னம்மா சண்டை வந்திருக்குன்னு கேட்க, சாதாரண சண்டையாக தான் இருக்கும், அதுக்கு போய் இவ தாலியை கழட்டிட்டு கொடுத்துட்டு வரலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க குமரனும் வந்துடுறாரு. குமரன் வந்த உடனே நம்ம கங்கா வந்து நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறாங்க. ஏத்த அதுக்காக நீங்கள் காவேரியை வெளியே போக சொல்லுவீங்களா? இப்போ அவள் என்னமாவது பண்ணிக்கிட்டா என்னத்த செய்வீங்கன்னு சொல்ல உடனே காவேரியை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், அவள் வந்து இந்த மாதிரி பண்ணக்கூடிய ஆளே கிடையாது, இந்த மாதிரி சாகுறங்கிற முடிவே அவள் எடுக்க மாட்டாள், எங்கேயாவது போய் வாழணும்னு நினப்பாளே தவிர என் பொண்ணு அவங்க அப்பாவோட வளர்ப்பு எப்படியும் சாகணும்னு அவள் நினைக்கவே மாட்டா தம்பி, நீங்கள் பேசாமல் இருங்க, நான் நினச்ச மாதிரி அவள் விஜய் தம்பிகிட்ட போய் சேருவா பாருங்கன்னு சொல்லிட்டு இவங்க சொல்லிகிட்ருக்க உடனே குமரனுக்கு மனசு கேட்காம பின்னாடியே போகிறாங்க. அவள் போயிட்டுருக்கும்போது இங்கே நிவின் கால் பண்ணுறாரு குமரனுக்கு, ஏன் பதட்டமாக பேசுகிற அப்படின்னு கேட்க இப்படி நடந்தது எல்லாத்தையும் சொல்ல, ஓ அப்போ வந்து காவேரி வந்து அக்ரிமெண்ட் முடிஞ்சதுனால விஜயை விட்டு பிரிஞ்சுட்டா போல், இது தெரியாமல் இவங்க எல்லாரும் ஏன் இப்படி பண்ணுறாங்க, இந்த விஷயத்த நம்ம வீட்டில் சொன்னால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நிவின் யோசிக்கிறாரு.
வேணாம் வேணாம், நம்மளாம் ஏதாவது சொல்லி அது தெரிய வந்தால் காவேரிக்கு தெரிஞ்சிச்சுன்னா ரொம்பவே வருத்தப்படுவா. அப்புறம் நம்மளை அவள் கல்யாணம் பண்ணிக்கிற கூட மாட்டா, பேசாமல் இருப்போம் நம்மளே அப்படின்னு சொல்ல, அப்போ எங்கே காவேரி இப்போ வீட்டில் தானே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு க நிவின் கேட்க, இல்லை இல்லை அவள் வீட்டை விட்டு இப்படி கங்காவோட அம்மா இப்படி சொன்னதுனால வெளியே போயிட்டாளாம் நிவின், நான் அவளை தேடி தான் போயிட்டுருக்கேன்னு சொல்ல, என்ன சொல்கிற, இப்படி சொல்லலாமா, வீட்டுக்கு வந்ததுக்கிட்ட இப்படிலாம் பேசலாமா, எதுக்கு தான் நீங்கள் இப்படி இருக்கீங்களோன்னு சொல்லிட்டு இந்த நிவினும் ஒரு பக்கம் தேடிக்கிட்டு திரியிறாரு. ஆனால் விஜய் ஒரு பக்கம் உட்காந்துட்டு தாலியை கையில் வச்சுட்டு அவர் கட்டும்போது இருந்த அந்த ஃபீல் பண்ணதையும், தாலி பிரித்து கோர்க்கும்போது நடந்த விஷயம், செல்ஃபி எடுத்தது எல்லாத்தையும் ஒன்றொன்னா நினச்சி பார்த்துக்கிட்டு, கொடைக்கானலில் ரெண்டு பேரும் ஒன்றா சுற்றி திரிஞ்சது எல்லாத்தையும் நினச்சி பார்த்துட்டு அப்படியே அழுகாத குறையா அவங்க போன இடத்துலையே அப்படியே கீழே தரையில் மண்டி போட்டு இவர் அழுதுட்ருக்காரு. இங்கே தாத்தா ஓடி போய் நடந்ததெல்லாம் சொல்கிறாரு. இந்த மாதிரி அவங்க அம்மா வீட்லேயும் சேர்த்துக்கறல, அதனால் அவள் வந்து வீட்டை விட்டே போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே விஜய்க்கு அப்போ இவ எங்கே போவான்னு தெரியலையே அப்படின்னு நினச்சிக்கிட்டு விஜயும் வந்து பின்னாடியே போகிறாரு. இந்த மாதிரி விஜய் ஒரு பக்கம், குமரன் ஒரு பக்கம், நிவின் ஒரு பக்கம் காவேரியை தேடி அலையிறாங்க. காவேரி எங்கே போனாங்கன்னே தெரியலை. அதுக்கப்புறம் நிவினுக்கு ஒரு யோசனை வருது, கண்டிப்பாக காவேரி பக்கத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு இடத்துக்கு தான் போயிருக்கணும், இருட்டுறதுக்குள்ளே எப்படியும் வீட்டுக்கு வந்துடலாம்னு நினச்சி கூட போயிருக்கலாம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அப்போ ஃபஸ்ட்டு நம்ம காவேரியோட ஃப்ரெண்டு ஒருத்தி இருக்காளே அவளுக்கு கால் பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு கால் பண்ணி பார்க்குறாரு. அவங்க ஃபோனே எடுக்கலை. அதுக்கப்புறம் நேராக வீட்டுக்கே போய் இந்த விஷயத்தையெல்லாம் சொல்லி கேட்குறாரு. இந்த மாதிரி காவேரி வீட்டை விட்டு வந்துட்டா, உங்கள் வீட்டுக்கா வந்தான்னு கேட்குறப்ப, இல்லையே எனக்கு அவர் கால் கூட பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃப்ரெண்டு சொல்ல, மறுபடியும் அவர் தேட ஆரம்பிச்சிடுறாரு. நிவினும் இங்கே குமரனும் வந்து தனித்தனியாக ஒவ்வொரு பக்கமாக தேடிக்கிட்டு இருக்க, விஜய் ஒரு பக்கம் தேடிக்கிட்டு இருக்க, அதுக்கப்புறம் விஜய் யோசிக்கிறாரு, ஃப்ரெண்டு வீட்லேயும் தோடி தேடியாச்சு, இந்த மாதிரி குமரன்ட்டையும் நம்ம ஃபோன் அடித்து கேட்டாச்சு, அதுக்கப்புறம் இவளை போய் எங்கே தேடன்னு சொல்லிட்டு ஒரு வாட்டி ரெண்டு பேரும் சேர்ந்து பீச்சுக்கு போயிருப்பாங்கல்ல, அங்கே போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு இவரும் போகிறாரு. இங்கே நிவினும் கண்டிப்பாக அவள் இங்கே ஃப்ரெண்டு வீட்டுக்கும் போகலைன்னா ஏதாவது பீச்சுக்கு தான் போயிருப்பாள், அவளுக்கு அந்த இடத்துல தான் அவள் லோன்லியாக இருக்கும்போது அங்கே தானே போய் உட்காருவான்னு சொல்லிட்டு நிவினும் கிளம்பி போகிறாரு. இங்கே குமரன் மட்டும் தனியாக தேடிட்டு இருக்கா. நிவினும் விஜயும் சரின்னு சொல்லிட்டு கெஸ் பண்ணிடுறாங்க ரெண்டு பேரும். பார்த்தீங்கன்னா இங்கே பீச்சுக்கு போயிடுறாரு. அங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப இடத்துல தேடுறாரு, எந்த இடத்துலையுமே இங்கே காவேரியை காணவே காணோம். அதுக்கப்புறம் ஒரு இடத்துல காவேரியோட ஷா ஷால் மட்டும் தெரியுது. அப்போ பின்னாடி இருந்து பார்க்கும்போது காவேரி மாதிரி இருக்க, காவேரி மாதிரி தான் தெரியுது, நம்ம பக்கத்தில் போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது காவேரி வந்து காலையெல்லாம் அப்படியே கிட்டி வச்சுக்கிட்டு கடற்கரை ஓரத்தில் அப்படியே தலையை கீழே போட்டு அழுதமேனி உட்காந்துட்ருக்காங்க. நிவின் பக்கத்தில் போய் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட, இங்கே காவேரி முழிச்சு பார்த்து நிவினை பார்க்குறாங்க. காவேரி, உனக்கு நான் இருக்கிறது உனக்கு ஞாபகமே வரலையா, நீ உன் ஃப்ரெண்டு வீட்டுக்கு தான் போகல, ஏன் என்னைய தேடி வந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இங்கே காவேரியும் அப்படியே ஒன்றுமே சொல்லாமல் பேசாமல் இருக்காங்க.
ஏன் காவேரி உனக்கு என்னோடய ஞாபகம் வரவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, உங்கள் ஞாபகம் எனக்கு எப்படி வரும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. உடனே என்ன சொல்கிற காவேரி, என் ஞாபகம் உனக்கு வரலையா? அப்படி உங்கள் வீட்லேயும் உன்னைய வெளியே போன்னு சொல்லிட்டாங்க, விஜயும் வந்து உன்னைய போன்னு சொல்லிட்டாரு, உனக்கு என்னோடய ஞாபகம்ல முதல்ல வந்திருக்கணும் அப்படின்னு சொல்ல, அது எப்படி உங்களோட ஞாபகம் எனக்கு வரும், நீங்கள் என்ன சொல்கிறீங்க எனக்கு புரியலை அப்படின்னு கேட்கும்போது, இந்த மாதிரி அக்ரிமெண்ட் முடிஞ்சதுக்கப்புறம் நீ வந்து இந்த மாதிரி விஜய் சொன்னார் அப்படின்னு தயங்கி தயங்கி சொல்ல, என்ன சொல்ல வர்றீங்க, எனக்கு எல்லாமே புரியுது, அக்ரிமெண்ட் முடிஞ்சதுக்கப்புறம் என் கூட உங்களோட என்னைய சேர்த்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தாரா? விஜய் தானே சொல்லியிருந்தாரு, நான் உங்கள்கிட்ட சொல்லலையே, இந்த மாதிரி உங்களோட நான் வந்துடுவேன்னு என்றைக்காவது ஒரு நாள் நான் சொல்லியிருக்கேனா அப்படின்னு கேட்க, அப்போ நீ என்னைய லவ் பண்ணலையா அப்படின்னு கேட்க, நான் லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காவேரி சொல்கிறாங்க. உடனே நிவின்க்கு சந்தோஷமாக போயிடுது. நான் லவ் பண்ணுறேன் நிவின், கண்டிப்பாக நான் லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அப்போ என்னைய லவ் பண்ணும்போது நீ எதுக்கு என்னைய தேடி வரல அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே நான் லவ் பண்ணுறது உங்களை இல்லை நிவின், விஜய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அப்படியே அப்படியே நம்ம நிவின்க்கு அப்படியே இடியே விழுந்த மாதிரி இருக்குது. என்ன இவ இப்படி சொல்கிறா அப்படின்னு. என்ன காவேரி சொல்கிற, நீ விஜயை லவ் பண்ணுறியா அப்படின்னு கேட்க, நான் ஆமாம் நிவின், நான் லவ் பண்ணுறேன் தான், ஆனால் உங்களை இல்லை விஜயை, அதனால தான் இப்படி வந்து நான் உட்காந்து இடிஞ்சு போய் உட்காந்துருக்கேன். இந்நேரம் இந்த கல்யாணத்துலேருந்து எனக்கு ஒரு விடிவு காலம் கிடச்சிருச்சு அப்படின்னு நினச்சிருந்தா இந்நேரம் நான் சந்தோஷமாக இருக்க மாட்டேன். நான் என் கண்ணிலேருந்து வர்ற கண்ணீரை பார்த்து உங்களுக்கு தெரியலையா இந்த பிரிவுனால் நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன் அப்படின்னு அப்படின்னு சொல்ல, நீ தாலியெல்லாம் கழட்டி கொடுத்துட்டு வந்துட்டதா குமரன் சொன்னார், இப்போ என்கிட்ட இருந்து நீ டைவர்ட் பண்ணுறதுக்காக இப்படி சொல்லிகிட்டு இருக்கியா, என்னையை விட்டு நீ பிரியறதுக்காக இப்படி நீ பொய் சொல்லிகிட்டு இருக்க விஜயை லவ் பண்ணுறேன்னு அப்படின்னு சொல்ல, உடனே அப்படிலாம் எதுவுமே கிடையாது, நான் லவ் பண்ணுறேன், நான் விஜயை தான் லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இது உண்மை சத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ எதுக்கு நீ தாலியை கொடுத்துட்டு வந்த, எதுக்காக, என்ன காரணத்துக்காக எந்த பொண்ணுமே செய்யாத ஒரு காரண காரியத்தை செஞ்சுட்டு வந்த, தாலி எதுக்கு நீ விஜய்கிட்ட கொடுத்துட்டு வந்த, சொல்லு காவேரி சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நான் தாலியை கழட்டி கொடுத்தேன்னு உங்களுக்கு தெரியுமா, உங்களுக்கு யார் சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு, நான் தாலி செயினை மட்டும்தான் கழட்டி கொடுத்தேன், இங்கே பாருங்கள் அவர் கட்டின மாங்கல்யம் என் கழுத்தில் தான் இருக்குன்னு சொல்லிட்டு சுடிதார் அந்த டா இதுக்குள்ளே வந்து அவங்க மறைச்சி வச்சுருந்துருக்காங்க. அதை அப்படியே எடுத்து வெளியே காட்டுறாங்க. நான் எப்படி இப்படி பண்ணுவேன், நான் விஜயை லவ் பண்ணும்போது எப்படி நான் இப்படி செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு தாலி எடுத்து வெளியே போடுறாங்க. அதை பார்த்துட்டு நிவின்க்கு அப்படியே உடஞ்சே போயிடுறாரு. என்னடா இவ இந்த மாதிரி அக்ரிமெண்ட் கல்யாணம் தானே நிவின் விஜய் சொன்னார், இந்த மாதிரி இவ லவ் பண்ணிட்டு வந்து நிற்கிறா, அப்போ என்னைய லவ் பண்ணதெல்லாம் பொய்யா காவேரின்னு கேட்க, உங்களையுமே நான் விரும்ப தாங்க செஞ்சேன், ஆனால் நீங்கள் எப்போ ராகினியோட மணமேடை மர ஏறி போய் தாலி கட்டுறதுக்காக போனீங்களோ அப்போவே நான் அவங்கள மறந்துட்டு தான் நான் இங்கே சென்னைக்கே வந்தேன். அதுக்கப்புறம் நான் விஜயோட வாழ்ந்தாலும் விஜய்கிட்டேருந்து எனக்கு எந்த ஃபீலிங்ஸுமே எனக்கு கிடைக்கல. அதே மாதிரி நானும் அவரை லவ் பண்ண மாதிரி எனக்கு தெரியலை. ஆனால் இப்போ கொஞ்ச நாளாக அவரை விட்டு பிரிய போகிறோம் அப்படின்னு நினைக்கும் போதெல்லாம் எனக்குள்ளேயே ஏதோ ஒரு வலி, ரொம்ப பெயினாக தான் இருந்துச்சு. ஆனால் அந்த வலியில் தான் எனக்கே தெரிஞ்சிச்சு நான் அவரை எவ்வளோ விரும்புகிறேன் அப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே நிவின் ஒன்றுமே பேசாமல் அப்படியே நிற்க, இந்த பக்கம் காவேரி வந்து அப்படியே ஷாக்காகி போய் பேசிகிட்டு இருக்கும்போதே அந்த பக்கம் பார்க்க உடனே யார்கிட்டன்னு சொல்லிட்டு நிவின் திரும்பி பார்க்குறாரு. விஜய் வந்து காவேரிக்கு சொன்ன எல்லாத்தையுமே கேட்டுட்டு பின்னாடி நின்றுட்டு இருக்காரு. உடனே விஜய் ஓடியாந்து காவேரியை கட்டி பிடிக்கிறாரு. இதை பார்த்துட்டு நிவின் அப்படியே ஒரு மாதிரியாக பைக் எடுத்துகிட்டு நிவின் கிளம்பிடுறாரு. விஜய் வந்து காவேரியை கட்டி பிடிக்க, எவ்வளோ நான் நடிச்சிட்ட என்கிட்டயே, நீ தாலி செயினை மட்டும் கழட்டி என் கையில் கொடுத்துட்டு இந்த மாதிரி பண்ணிட்டேல, என்னை அப்படியே நான் கொஞ்ச நேரத்துக்குள்ளே செத்துட்டேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு விஜய். உடனே காவேரியும் நான் மட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீ இப்போ நிவின்கிட்ட பேசுகிறத நான் கேட்கலைன்னா இன்னும் எத்தனை நாள் என்னைய காக்க வச்சுட்டு இருந்திருப்ப காவேரி அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே காவேரியும் அதான் இப்போ நீங்கள் கேட்டுட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாங்க. ஒரு வழியாக ரெண்டு பேரும் சேர்ந்ததை நம்ம குமரன் வந்து ஓடியாந்து பார்த்துட்டு அவருமே சந்தோஷப்படுறாரு. என்னப்பா இப்போ தான் வந்து நீ இப்படி கடற்கரைக்கு வந்ததாக சொன்னாங்க, இந்த மாதிரி ரொம்ப சோகமாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கங்காக்கா சொல்லுச்சு. ஆனால் இப்போ இப்படி விஜயை கட்டி பிடிச்சிட்டு நிற்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமாம் மாமா நாங்கள் எப்போ வேணாலும் சேர்ந்துக்குருவோம் அப்படின்னு சொல்ல, அப்போ தாலியெல்லாம் கழட்டி கொடுத்தோம்னு சொன்னாங்க, இப்போ உன் கழுத்தில் தாலி இருக்குது அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் சும்மா மாமா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்ல, உடனே விஜய் வந்து சிரிச்சுட்டு மூணு பேரும் வீட்டுக்கு நடந்து போகிறாங்க. பார்க்கலாம் இன்னும் காவேரி விஜய் லைஃப்பில் என்னென்ன தான் நடக்க போகுது அப்படின்னு.